ஆடிப்பூரம் அன்று எல்லா அம்மன் கோயில்லையும் விசேஷ பூஜை, சிறப்பு அலங்காரம். அன்று வளையலாலே அம்மனை அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. கோயில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க. வளையல் மாலையை வந்து அன்றைக்கி காலையிலேயே வந்து விடிய காலை 4 மணிக்கு போலேயே ஸ்டார்ட் பண்ணி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நம்ம வளையல் கொடுக்கணுன்னா முன்தினமும் இல்லைனா வந்து ஒரு வாரத்துலேருந்தே அவங்க வந்து கோயிலில் வந்து வளையல் கொடுத்தா வாங்கிப்பாங்க. ஆடிப்பூரத்துக்குன்னு சொல்லி ஒரு டசன் வளையலை நம்ம கையால் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே கொடுத்துட்ருக்கலாம். அப்படி கொடுத்தோன்னா அந்த வளையல் மாலை அலங்காரத்தில் போயிடுங்க. இல்லைன்னா நம்ம வளையலை வந்து அம்மன் மடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மறுநாள் வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து வளையல் மாலை அலங்காரத்துக்கு சேரணுன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுக்கணும். அதுக்கப்புறம் வீரம்மா காளின்னு ஒரு கோயிலில் எங்கள் அம்மா வீட்டாண்ட தான் இருக்குது. நான் நிறைய தடவை போய் பார்த்துருக்கேன். ஆடிப்பூரம் அன்னைக்கு தான் வந்து விசேஷம். அந்த கோயிலில் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு உட்கார வச்சு சீமந்தம் மாதிரி பண்ணுவாங்கங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பெண்களுக்கு குழந்தை பிறந்து நானே என் கண் கூட பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அந்த கோயிலில் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கோயிலில் வந்து அந்த மாதிரி பெண்களுக்கு சீமந்தம் பண்ணி குழந்தை பிறக்கிறத வழக்கமாக கொண்டு வந்திருக்காங்கங்க. அதுவும் வந்து சிறப்பு ஆடிப்பூரம் அன்னைக்கு. ஆடிப்பூரம் அன்று குழந்தை இல்லாத பெண்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து அம்மனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி அந்த பொண்ணு வந்து சீமந்தம் பண்ணிக்கிட்டு அடுத்த வருஷம் அவள் வாழ்க்கையில் சீமந்தம் நடக்குன்றது தான் எங்கள் வீரமாகாளி கோயிலில் இருக்கிற ஐதீகம். இதனால் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நேற்று கூட எங்கள் அம்மா வீட்டு தெருவாண்ட வந்து எங்கள் அம்மா ஒருத்தவங்களுக்கு சொல்லி ஒரு பொண்ணுக்கு பண்ணதாக கேள்விப்பட்டேன். அந்த பொண்ணும் வந்து அடுத்த வருஷம் குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனசார வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து சுமங்கலி பெண்களுக்கு தேவையான பொருட்களை வச்சு தீபாராதனை பண்ணி சாமி கும்பிடலாம். ஆடிப்பூரம் எல்லா பெண்களுக்கும் விசேஷங்க. திருமணமான சுமங்கலி பெண்களுக்கு, திருமணமாக வேண்டிய பெண்களுக்கு, குழந்தை பேருக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஆடிப்பூரம் அவ்வளோ விசேஷம். நம்மளால் முடிஞ்ச பூஜையை வீட்லேயும் கோயிலையும் பண்ணி அம்மன் அருளை பெற வாழ்த்துக்கள்.